காலை வணக்கம் நண்பர்களே. இந்த 138 செக் கேஸ் நடத்தும்போது நிறைய விஷயங்கள் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். அப்போ தான் நீங்கள் போடுகிற புகாருக்கு வந்து நீங்கள் வந்து முறையாக வழக்காடி குற்றம் சாட்டப்பட்டவருக்கு தண்டனை வாங்கி தர முடியும். நீங்கள் வந்து தடுத்து ஆட்கொள்கிற அக்யூஸ்டுக்கு அப்பீராக இருந்தால் கூட என்னென்ன பேசிக்காக என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இந்த 138 நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்டில் ரீசன்ட் அமெண்ட்மெண்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதில் என்னென்ன டைம் பவுண்டு கொடுத்துருக்காங்கன்றதை ஃபாலோ பண்ணிக்கணும். அடுத்தது அப்பப்போ உயர் நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றங்களும் கொடுக்குற தீர்ப்புகளை வந்து கவனமாக நீங்கள் குறித்து வைத்து கொள்ளவென்றால் நீங்கள் சர்ப்ரைஸாக அந்த வழக்குகளை தோக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதில் ஒரு வழக்கு தான் இது. இதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். AIR 2024 Supreme Court 3827. AIR 2024 Supreme Court 3827. Sri Suji's Benefit Funds Limited versus M Jagannath. Sri Suji's Benefit Fund Limited versus M Jagannathan. இவர் வந்து பணம் தர வேண்டியிருக்கு. அதனால் ஒரு செக்கு கொடுக்குறாரு அக்யூஸ்டு. அது செக்கு வந்து கொடுத்துட்டு கொஞ்ச நாள்லேயே இவர் என்ன பண்ணுறாரு, அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுறாரு. ஸோ செக்கு ரிட்டர்ன் ஆகிடுது. அக்கௌண்ட் க்ளோஸுன்றதுனால கீழ்கோர்ட்டில் 138 கேஸ் போடுறாங்க. கீழ்கோர்ட்டில் வந்து கன்விக்ஷன் கொடுத்துட்றாங்க இவருக்கு. இப்போ 38 லட்சம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா 1 இயர் கன்விக்ஷன். இது ஒரு அப்பீல் போடுறாரு அக்யூஸ்டு. அப்பீலில் 391 CrPC போட்டு அடிஷ்னல் டாக்குமெண்ட்டை மார்க் பண்ணுறானான்னு போடுறாரு. அதை அலோவ் பண்ணி அடிஷ்னல் டாக்குமெண்ட்லாம் மார்க் பண்ணிடுறாங்க. அதை கன்சிடர் பண்ணி அப்பீலில் வந்து இவரை அக்யூட்டில் பண்ணிடுறாங்க. அதுக்கு மேலே ஹைகோர்ட்டுக்கு போகிற ஹைகோர்ட்டை வந்து அந்த அந்த அப்பீல் அலோவ் பண்ணதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இவர் போட்ட அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்றது தான் இப்போ முக்கியமானது. சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்க, இதில் வந்து நீங்கள் வந்து செக்கு கொடுத்தீங்க, செக்கு அமௌண்ட்டு வந்து டாக்குமெண்ட் எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க, பணத்தை நான் திருப்பி கட்டினதாக சொல்லி டாக்குமெண்ட்லாம் மார்க் பண்ணால் முழுசும் கட்டினதுக்கான டாக்குமெண்ட்டு கிடையாது. ரெண்டாவது வந்து எக்ஸார்பிட்டன்ட் இன்ட்ரெஸ்ட், அவர் வந்து அந்த சிட் ஃபண்டுக்காரன் கொடுத்த கணக்கு பிரகாரமே வட்டி கணக்குகள் வந்து அதிகமாக இருக்குது, அது தமிழ்நாடு எக்ஸார்பிட்டன்ட் இன்ட்ரெஸ்ட் ஆக்டு பிரகாரம் தவறானதுன்னு. ஸோ அந்த ஒரு கிரவுண்டில் வந்து 138லேருந்து இவங்களுக்கு லைபிலிட்டி இல்லாமல் போகாதுன்னு சொல்லிட்டு கன்விக்ஷனை வந்து அந்த கீழ்கோர்ட்டில் கொடுத்த தண்டனை உறுதி செஞ்சு ஹைகோர்ட்டுகளில் கொடுத்த அப்பீலை வந்து செட்டசைட் பண்ணிடுறாங்க. ஆனால் இவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து அக்கௌண்ட்டை சடனாக ஏன் க்ளோஸ் பண்ணீங்கன்றது உங்களுடைய சந்தேகத்தை உருவாக்குதுன்னு சொல்லிட்டாங்க. கடைசியாக இறுதியாக என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதான் ஒரு பியூட்டி.
இவர் வந்து 85 வயசு ஆயிடுச்சு. நான் மனைவிக்கு 85 வயசு கிட்ட 80 வயசு ஆகுது. அதனால் வந்து இதை வந்து நீங்கள் பணத்தை குறைச்சிடுறாரு. எவ்வளோ போடுறாங்கன்னா 28,50,000 ரூபா போட்டிருக்காங்க. அதை கூட 8 மாதத்தில் கட்டணும், கட்டலைன்னா ஒரு வருஷம் தண்டனைன்னு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேஸ் இருக்குது. இதை அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்பப்போ அவங்க மாற்றி மாற்றி தீர்ப்பு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. சில நேரத்தில் இது தப்புன்னுவாங்க, சில நேரத்தில் ரைட்டுன்னு. இது மெட்ராஸ் ஜட்ஜ்மெண்ட்டை செட்டசைட் பண்ணது. பார்த்துக்கோங்க. காலை வணக்கம். நன்றி.